உயர்வோ தாழ்வோ, மேடோ பள்ளமோ, அழுகையோ அக்களிப்போ, கஷ்டமோ சந்தோஷமோ, வியாதியோ சுகமோ, எந்த நேரத்திலும் He will never ever leave you alone. உங்களை தனித்து விட மாட்டார். தேவனை கரம் பிடித்து நடங்க, உங்களை கைவிட மாட்டார். அன்புக்குரியவர்களே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவாராக. புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்றிலே ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆண்டவருக்கு ஒரு பெயர் கைவிடாத தெய்வம். இந்த உலகத்தில் எல்லா உறவுகளும் ஒரு நாள் கைவிடுவாங்க. கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நானாச்சு இல்ல, உன் கைய பிடிச்சிருக்கல்ல, நான் சாகுற வரைக்கும் அல்லது நீ சாகுற வரைக்கும் உன்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. சொன்னாங்கல்ல, இருக்கிறாங்களா? இல்லையே. அந்த கரங்களை காணவில்லை, அந்த கரங்களை கொண்ட நபர்களையும் காணவில்லை. ஆனால் கரத்தை நீட்டுகிறவர், கரத்தை பிடிக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் கைவிடவே மாட்டார். நீங்க வேண்டுமானால் அவருடைய கரத்தை விடலாம், அவரை கைவிடலாம், அவரை விட்டு போய்விடலாம். ஆனா உங்களை கரம் பிடித்தவர் என்றென்றைக்கும் சதா காலமும் கைவிட மாட்டார். உயர்வோ தாழ்வோ, மேடோ பள்ளமோ, வியாதியோ சுகமோ, எந்த நேரத்திலும் He will never ever leave you alone. ஆகவே கைவிடாத தேவனை கரம் பிடித்து நடங்க, உங்களை கைவிட மாட்டார். God bless you.